என்னவா இருந்தாலும் வந்து சரியில்லை. என்னடா நம்பி சிரமம் எனக்கு ஓட் போட்ட சனங்கள் இப்போ எனக்கு உள்ளூராட்சி கிடைக்குதோ இல்லையோ, இப்போ இதெல்லாம் பறிச்சு கிரைச்சி வச்சிருக்கான்னு சொன்னால் கட்டாயம் ஒரு வேலை செய்தே ஆகும். சரி சொன்னால் உள்ளொழுங்கில கட்டாயம் என்றாலும் போட்டு வரணும். இவ என்னடா ராசா தெரியும் தானே, இது சனம் எத்தனையோ கதைக்கும், சனம் அவ்வளவோ சொல்லும், அவ்வளோ பிரச்சனைலாம் கதைக்கும். ஆனால் இப்போ உள்ள அரசாங்கம் வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஈடுபாடு இல்லை. நான் விமர்சிக்கிற பற்றி இவ கதைக்கல அது. ஆனால் இதெல்லாம் இதாண்ட இங்கே டிப்பரை கொண்டு வரான்னா நிச்சயம் இதுகளை பறிச்சா தானே எல்லாம் இதாண்டெல்லாம் மண்ணும் பிரச்சனை இல்லை, எல்லாம் இதாண்டு. இனி நான் உள்ளூராட்சியில் இல்லாட்டியும் கூட சில மக்கள் பணிகளை செய்யத்தானே நம்பி அனுப்பின சனத்துக்கு அவர் வாரார் வாராரா, மற்ற அல்ல கையில் ஒரு ஆள் வாரார் வந்து அல்ல கையில் கொண்டு வந்து தானே இங்கே ஒன்றும் செய்யலாம் கூடாது. சரி வரட்டும் வரட்டும் வந்து என்னன்றக்கா பார்த்து போட்டு இப்போ நாங்கள் அடுத்த அடுத்த வட்டத்தை யோசிப்போம். பக்கத்துலேயும் வந்து இந்த கோயிலுக்குரிய பாதையை போட்டு கொடுக்கணும். அப்போ சனம் வயலுக்குள்ளால இவ்வளோ கஷ்டப்படுது. அப்புறம் நாளைக்கு நான் இருந்து இவ்வளவு செய்தான் டாக்டர் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை என்று நாளைக்கு சொல்ல வேணாம். ஒரு அதே பாப்பா தம்பியாக்கள் அடே அடே ராசா அவருக்கு வாங்க கூட மிச்சம் வந்து அங்கே பறிக்கணும். அப்புறம் ஒரு இடத்துல பறிச்சிங்கன்னா அல்ற அது பெரிய கரைச்சலடா. அந்த பாதை அந்த கிணறு கோயில் மட்டும் நான் போறேன் வாங்குறாங்க. மற்றவே வேற விளைக்கிறீங்க மற்றாக்கள் தாங்கள்லாம் செய்தாண்டு எனக்கு யார் செய்கிற தம்பி கவலை இல்லைடா, நான் மக்களுக்காக வந்தாலும் நான் எல்லாம் செய்து கொடுப்பேன். வா இந்த பாதை இந்த உள்ளூராட்சி தேர்தல் என்று வருதோ இல்லையோ, நான் போட்டி போடுறனோ தோல்வியோ உதிர்க்கா போட்டு விடணும்.
போறாரு நீ உங்க ஆற்றை இதை பிடிச்சி தொங்க போறாருன்னு தெரியல, நீ போறாரு நீ பாப்பேன். வெட்ட வெட்ட கதை பேச்சுகள் சரியான புல ஒரு தரையும் வேற வேற ரொம்ப மதிக்கிறார் இல்ல. வேற இப்ப ரெண்டு கேள்வி நான் இன்றைக்கு கேட்கிறேன். இந்த இதுல வந்து ஆளை வச்சு கேட்காம விட மாட்டேன். இன்றைக்கு அதுல மண்ணோட மினக்கட்டா இருப்பாரு. தான் தான் போடுறோண்டே இதை புழுகி அடிக்கிறாரோ இல்ல மக்களை எதுவும் சந்திச்சு எதுவும் சொல்றாரோ. வாரம் வாரம் இன்றைக்கு போடுற வாரம் இன்றைக்கு.
ஓ என்னடா ராசா, அரே இங்கே அவன் கதையால் தேவையில்லை. அவர் யார் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
உபய மாதிரி நாங்கள் கொடி காட்டி அரசியலுக்கு வர இல்லை, நாங்கள் உபயோகமே இல்லை. எந்த படிப்பை பற்றி கேட்கலாது தம்பி. நீ அந்த இங்கால பறை கல்லுகளை அங்கால போடு, அது உள்ளூராட்சி நான் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, அது போட்டிடுறனோ இல்லையோ இந்த பாதை போட்டு கொடுக்கணும். அடே ராசா நீ செய்யறா வேலை. அவர் அவர் யார் வந்தாங்க எங்களுக்கு என்னடாப்பா என்னடா ராசா
இருக்கிறாரு நீ உலகத்திலே பெரிய படிச்சவர் இருக்கிற படிச்ச வணக்கம்.
என்ன யார் நீங்கள் வேலையை செய்யுங்க.
நீங்க செய்யுங்க, நீங்கள் நாங்கள் இருக்கிறோம்.
இங்க இங்க வேலை செய்ய
ஏண்டா இவ தான் எல்லாம் வேலை செய்யணும். நான் மற்றவைக்கு வேலை செய்ய தெரியாது. மற்றவ வந்து அறிவறியோட நின்றுட்டு வந்து வேலை செய்யணும் மற்றவ.
இங்க இங்க தம்பி இங்க இதை பாருங்கோ, நான் சொல்ற மாதிரி வேலையை செய்யுங்கோ.
இல்ல நீ
மற்ற இவ நாங்கள் மின்சார சபையில வேலை செய்யறதுனால் நான் அதை செய்தனா இதை செய்தனான்ற கதை வந்து உங்களுக்கு தேவையில்லை.
இல்ல ஏனென்றா மற்றவ வந்து படிக்காம தான் இருக்கிறேன்.
தம்பி நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி இங்க இதை பார்க்க வர நான் எப்படி
எவ்வளவு அது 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 தெரியும் எங்களுக்கு. அது நாயை பிடிக்கிறதோ பூனையை பிடிக்கிறதோ அது எங்களுக்கு தெரியும்.
உங்களோட படிப்புகள்
அது எங்கட வேலை. அது ம்.
தம்பி ராசா இங்க வா டேய், நான் மாமா முடிக்கிறான். மாமா என்ன மாமா டபுள் எம்ஏ விளங்குற டபுள் எம்ஏ முடிச்சுனா அதை விட இந்த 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 கிரேட் உங்களுக்கு தெரிய வேணும்.
நீ எத்தனை நீ மாமா இங்க இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ.
சும்மா வந்து இந்த இங்க இந்த கதை எங்களை சொல்லக்கூடாது
சரி சரி. இங்க இதுவும் எங்களுக்கு தெரியும். இதை விட எங்க இன்னும் ஒரு சம்பவம் எங்களுக்கு தெரியும். சரி, படிக்கிற காலத்துல பொம்பளைகிட்ட அடி வாங்கினதும் தெரியும். அவ இப்ப வெளிநாட்டுல இருக்கணும்.
ஐயா. எனக்கு வந்து சும்மா உந்த நாங்கள் வந்து இந்த கொடி கட்டி அரசியலுக்கு வர இல்லை, சரிதானே?
இப்ப வெளிநாட்டுல இருக்கணும் தெரியும் எங்களுக்கு. ஆஹ் ஆஹ் ஆஹ்
நாங்கள் வந்தது வந்து சின்னதுல இருந்து நாங்கள் அரசியலா, நான் அரசியலை ஊறினான்டாப்பா, சரியா?
ஆஹ் நல்ல அரசியல நீங்கள் ஊரையில நீங்கள் அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
நான் என்றைக்கு நேர்மையா உண்மையா தான் இருக்கு. நான் அரசியல்ல அந்த காலத்துல ஊர்னா நான்
நீங்கள் எங்களை வந்து நீங்க விமர்சிக்க தேவையில்லை. தெரியும், கொடி காட்டினார் அது காட்டினாங்கன்றது அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
இந்த இங்க இங்க அதான் தேவையில்லை, சரியோ?
ஆ ஆ ம்,
இங்க கூட்டத்தை இப்போ கூட்டம் கூடின மாதிரி போட்டுது.
ஆ, ஆ, இல்ல இல்ல.
இங்க இதால பார்க்கணும் தம்பி, ஒரு விஷயத்த விளங்கி கொள்ளணும்.
என்ன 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 ஆ ஆ
இல்ல இப்ப நாங்கள் படிச்சு எல்லா எத்தனையோ இதுகளெல்லாம் முடிச்சு போட்டு தான் நாங்கள் இருக்கிறோம், சரிதானே?
எங்களுக்கு நீ இங்க பொறுங்க பொறுங்க.
மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு போட்டு தான் நாங்கள் இங்க வந்திருக்கிறோம்.
இங்க எங்களுக்கு நீர் படிப்பிக்க வேண்டாம். நாங்களும் எல்லாம் படிச்சு நாங்கள் தான் சரியோ. இங்க இதுல இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் படிச்சவதான் சரியோ.
அது
நீங்கெல்லாம் வந்து படிச்சால் வந்து நீங்க எல்லாரையும் கேள்வி கேட்கிறீர்கள். அது என்ன அந்த எத்தனை ப்ரொஜெக்ட் இருக்குது, எத்தனை முதலாவது?
அது சிறப்புரிமைடா, ஏன்னா எனக்கு சிறப்புரிமை நான் கேட்பேன். உங்களை நாங்கள் தவண்டு கொண்டிருக்கிறோம். நீங்க பள்ளிக்கூட பக்கம் போனீங்களோ என்ன தெரியாது.
ஓ, அதுதான் நீங்க உங்களை மையாக சொல்லினோம் என்ன, படிக்காதவன் பேக் திறக்க கூடாது, படிச்சவனை விமர்சிக்க கூடாதுன்னு உங்களுடைய கத்தினோம்.
அது
நீங்கள் நல்லா பழக்கி வச்சுக்கிறீர்கள் அவைக்கு.
யார் கத்தினாலும் சரியோ, ஒன்று வந்து விளங்கி கொள்ளணும்.
நீங்கள் ஆ ஆ ஆ
நீங்க சும்மா வந்து அறிவறி பள்ளிக்கூடங்கள் போனீங்களோ கேம்பஸ் போனீங்களோ தெரியா, நீங்க சும்மா இதுக்க வந்திருந்தோண்டு சும்மா மற்றவைக்காக சொல்லாதீங்க, விளங்குதா?
ஆ இங்க இங்க வாங்க, இங்க வாரம்.
ஏதோ ஸ்கூட்டு லாக்கில வந்துட்டீங்க நீங்க, சரியா?
நாங்க சரி, நாங்க கூட்டுலக்குல வந்தா சரி.
நித்திரையாக வந்தீங்க, திருக்குறள் வந்துருக்கிறீங்க.
ஆனா எத்தனையோ படிக்காத மக்கள் என்று இருக்கிற நிறைய பேர் சரியோ.
பயிலடு பயிலடு.
ஆனா அவைந்த வாக்குகள்லாம் இன்றைக்கு நீங்களும் வந்திருக்கலாம், நானும் வந்திருக்கலாம் சரியோ. ஆனா அவை கேள்விப்படுற அளவுக்கு நாங்கள் அவைக்கு முன்னால படிக்காதாக்கள்.
ஆனா உந்த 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 கதையிலெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, விளங்கு தானே? உந்த உந்த சேட்டையிலெல்லாம் எனக்கு தேவையில்லை.
நீங்கள்
எனக்கு வந்து அதாவது படிச்ச மாதிரி கதை கொண்டு உங்களுக்கு டிசிப்ளின் தெரியுமா?
ஆ ஆ
இதுவும் தெரியாது. சும்மா வந்து நான் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிக்கிறேன், சரிதானே?
ஆ ஓ நீங்கள
அட்மினிஸ்ட்ரேஷன் இங்க உள்ள அதிகாரிகள் வந்து இவன் என்ன செய்யணும், வார காசு என்ன நடக்குது இங்க இந்த புத்தகத்துல எங்க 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 தம்பியரா புத்தகம், இந்த புத்தகத்துல இருக்கிற விஷயத்தை தான் நான் கேட்கிறோம்.
ஆ தேவையில்லாம காய்ச்சி கொண்டிருக்கிறார் இவர். தேவையில்லாம இவர் தேவையில்லாம.
எப்படி நிதி போனது, எங்க போனது, எங்க கொண்டு போனீங்களா, யார் யாரை கொடுத்தீங்களா, உங்களை பதில் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
சும்மா நீங்கள்
நாங்கள் மக்களுக்கு என்ன செய்கிறோம்,
எங்க வயர்களை முடிஞ்சு கரண்ட் கொடுக்கத்தான் சரி. நீங்கள்
மக்களுக்கு என்ன செய்யறோம்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து சும்மா காய்ச்சி போட்டு போயிடாது நீங்கள் சரியோ.
எங்க ஆர் ஆர் ஐயா போறார், ஐயா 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 அதான் இப்படி இப்படி கதைச்சோண்டு இவன் எங்கட கதையை கேட்டேன் ஐயா குளிக்கிட்டு போறாங்க.
பாராளுமன்றத்துல காய்க்கிற மாதிரி. இல்ல இல்ல இல்ல, நீங்கள் எங்கள்ல கோபிக்க
உங்களுக்கு வந்து இங்க உங்களுக்கு வந்து ஒரு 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 சரியா ஒரு மீட்டிங் நடந்தது தெரியா, ஒரு இது நடந்தது, அந்த தலைமத்துவம் இல்லாம தான் நீங்கள் இருக்கிறீங்க, சரிதானே?
சார் சார் என்னல எங்கெல்லாம் பிழை இல்லை.
நான் வடிவா செய்துட்டு போவேன். அது
நானும் போய் ஏதாவது கதைச்சு நானும் இவதானே வந்து பெரிய நம்ம என்ன நாயை கூப்பிட்டு கொண்டு தொழில் செய்த நான்டா என்ன இது இது என்ன மற்ற தொழில் செய்கிறே இல்லையா?
அதான் உங்கள்ட்ட அறிவு அதுக்கான இருக்க வழியே சும்மா நான் இங்கண்ட படிப்பு கிட்ட வர மாட்டேங்குது விளங்குதா?
இல்ல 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 பாருங்க பாருங்க, இன்றைக்கு எத்தனையோ தொழில் இருக்கு தெரியுமோ? இன்றைக்கு ஒவ்வொரு என்ன இப்ப சாப்பிடுறதுக்கு ஒரு சான் வயிற்றுக்கு தான் எல்லாரும் உழைக்கணும். எப்படி என்ன வேலை என்றாலும் செய்யுது.
இந்த உந்த பப்படா எல்லாம் என்னோட சரி வராது ராசா, சரிதானே ராசா?
ஆனா அப்படிப்பட்ட வேலையில வந்து இவர் படிப்பில்லாத எது?
நீ வந்து கிட்டாம வர மாட்ட. நீ போய் படி படி, நாலு இடத்துல படி, பள்ளிக்கூடம் போ, கேம்பஸுக்கு போய் படி.
இல்ல இல்ல சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க சார். நீங்கள் வந்து அப்படிப்பட்டு வேலை செய்து பாடுபட்டு வேலை செய்றவங்க தொழிலை வந்து நீங்க கேவலப்படுத்துற ஆளுன்னு சொன்னா நீங்கள் என்ன, நீங்கள் நீங்கள் நீங்கள்
நான் ஒரு டாக்டரா இருந்தோன்னு நான் சொல்லக்கூடாது, ஆனாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அப்செட்டான ஒரு தன்மை இருக்குது, சரிதானே?
எங்கள் இல்ல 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 அது எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரியும்.
நீங்க சரியா அது இருக்கா காட்டுங்க, சரிதானே? உங்க சனத்தொகை கூட தெரியாம இருக்கிறீர்கள் நீங்கள்.
சரி,
2,20,000 சனத்தொகை அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீர்கள், சரிதானே?
அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
உங்க
அது 2 கோடி 25 லட்சம்ன்றது எனக்கு தெரியும்.
25 இப்படித்தான் நீங்க ஒவ்வொரு கணக்கு வழக்க சொல்றேன்.
25 லட்சம்ன்றது தெரியும். நீங்கள் பேசாம இருங்க. நீங்க
எனக்கு நீங்க சொல்ல தேவையில்லை, சரிதானே? நீங்கள் சரியா பாருங்க. இப்ப நான்
முதல்ல இங்க நான்
தான் இப்ப இந்த நீங்க போடுறீங்க அபிவிருத்தின்னு நீங்கள் சொல்றீங்க, ஊழல்ன்றீங்க. இந்த நான் தான் இந்த ரோட்டை போடுறேன், இந்த எல்லாம் பறிச்சாச்சு, இதையும் கொண்டு போய் விற்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க இங்க. அதுக்காக தான் நான் பார்த்துட்டு அவங்க வேலை செய்யறாங்க. அப்புறம் நீங்கள் இதுக்கு வந்து பேர் எடுக்கிறதா இருக்கக்கூடாது.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. நாங்கள் மக்களை எவ்வளவு மதிக்கிறோம்ன்றது எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், தெரியும்.
எனக்கு சரி, நிராகரிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, நான் இந்த தேர்தல் நான் போட்டியிடாமலே போறேன்.
ஏன் எல்லா இடத்துலயும் என்ன சதித்திட்டம்?
இதெல்லாம் உங்களோட சதித்திட்டம் தான். சும்மா ஒன்றுல கூட நான்
நீங்கள் இவ்வளவு எத்தனை படிச்ச நீங்கள், இவ்வளவு படிச்ச நீங்கள் என்ன ஒண்ணு கணக்கே இல்லாம படிச்ச நீங்கள் என்ன? ஒண்ணு கணக்கு படிச்சு வந்து நீங்க வந்து ஒரு வேட்பு மனுவை வந்து சரியா ஒரு நிரப்பாம கொடுத்துட்டீங்களேன்றதான்.
அதான் நாங்கள் அவளா செய்தும் வர இல்லைன்னா இல்லை உங்களோட சதியெல்லாம் நான் நடந்திருக்குது.
ஏன் நாங்களே வந்து அங்க ஆபீஸ்ல இருக்கிறோம். அப்ப எங்க
சரி என்னவோ நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி உள்ள வர போறேன், நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி.
நான் எப்படி அங்க அந்த பொம்பளை பிள்ளையில அப்படி ஆளுக்கு அடிக்க போறாரு. பொம்பளை பிள்ளையில அப்படி, பொம்பளை பிள்ளையில அப்படி உங்க அடிக்க போறாரு அவரு. எல்லாம் வந்துட்டாரு எங்களை படிப்பிக்கிறார்.